இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
சாலையில் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற பெயிண்ட் மூலம் விபத்து பகுதி என எழுதி அதில் ஒரு பொம்மை பொறிக்கப்பட்டு 304A என்று எழுதப்படுகிறது. தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள மாவட்டங்களில் தேனி மாவட்டமும் ஒன்று. தினமும் வியாபாரத்திற்காகவும் தொழில் சம்பந்தமாகவும் மலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் தேனியின் எல்லையை கடந்து கேரளாவுக்கு போறாங்க. அதே போல மருத்துவம் மற்றும் வியாபாரம் போன்ற காரணத்திற்காக கேரளாவை சேர்ந்தவர்களும் தேனிக்கு வராங்க. இதனால் எப்போதுமே தேனி பரபரப்பாகவே காட்சியளிக்குது. இது ஒரு புறம் என்றால் இருக்கும் பரபரப்புக்கு இணையாக சாலை விபத்துகளும் அதிகரித்து கொண்டே வருது. அதை சற்று குறைக்கும் விதமாக தேனி மாவட்ட காவல்துறை ஒரு புதிய முயற்சியை கையில எடுத்திருக்காங்க. அஜாக்கிரதையாக செயல்பட்டு மரணத்தை விளைவித்தால் அதற்கு இந்திய தண்டனை சட்டம் செக்ஷன் 304A படி தண்டனை வழங்கப்படுது. இதை அறிவுறுத்தும் நோக்கோடு தேனி மாவட்டத்தின் விபத்து பகுதிகளை கணக்கிட்டு அந்த பகுதிகளில் சாலையில் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற பெயிண்ட் மூலம் விபத்து பகுதி என எழுதி அதில் ஒரு பொம்மை பொறிக்கப்பட்டு 304A என்று எழுதப்படுகிறது. இது தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சொன்னபோது, தேனி மாவட்டத்தில் அதிகம் விபத்து ஏற்படுத்தும் பகுதிகளில் பேரிகேட், வேகத்தடை, ஒளிரும் பட்டை என எல்லாவற்றையும் பயன்படுத்தி பார்த்துட்டோம். அதிவேகமாக வந்து விபத்தை ஏற்படுத்துபவர்களை கட்டுப்படுத்த முடியல. விபத்துகளோட எண்ணிக்கையும் குறைந்த பாடில்ல. அதனால்தான் விபத்து பகுதிகளில் இது போன்று எழுதிட்டு இருக்கோம். ஏதோ எழுதியுள்ளனர் என தங்கள் வேகத்தை அப்போதாவது குறைப்பார்கள் என எண்ணிதான் இதை செஞ்சிருக்கோம். மேலும் அதிவேகமாக வந்து விபத்தை ஏற்படுத்தக்கூடாது, அது தண்டனைக்குரிய குற்றம் என அறிவுறுத்தவே இதை நாங்க செஞ்சிருக்கோம். விபத்துகள் குறையும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் சொல்லியிருக்காரு.